குருடி சரணம். யூடியூப் நண்பர்கள் அனைவருக்கும் அடியேனின் அன்பான வணக்கங்கள். நான் உங்கள் குருமணிகண்டன் பேசுகிறேன் பொள்ளாச்சியிலிருந்து. திருக்கணித பஞ்சாங்கத்தின்படி வரக்கூடிய ஜனவரி மாதம் மீனராசி அன்பர்களுக்கு என்ன மாதிரியான பலன்கள் நடக்க இருக்கு அப்படிங்கிற விஷயத்தை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். பாசிட்டிவ் நெகட்டிவ் ரெண்டுமே பார்த்துடலாம். நெகட்டிவ் ஏதாவது இருக்குது அப்படின்னா அதை எப்படி பாசிட்டிவாக மாற்றிக்கிறது, அதற்குண்டான வழிபாட்டு முறைகள் என்ன, அதை எப்படி செய்யணும் அப்படிங்கிற எல்லா விதமான விவரங்களையும் விரிவாக தெளிவாக டீட்டெயில்டாக அந்த பதிவில் நம்ம பார்த்துடலாம். முதல்ல இந்த மாத துவக்கத்தில் என்ன கிரகநிலைகள் மீன ராசிக்கு இருக்குது, மேலும் இந்த மாதத்தில் என்னென்ன கிரகங்கள் பெயர்ச்சி ஆகுது, அந்த கிரக பயிற்சியால் ஏற்படக்கூடிய மாற்றங்கள் என்னென்ன அப்படிங்கிறதின் அடிப்படையில் தான் இந்த பதிவானது பதிவு செய்யப்படுது. ஸோ அப்படி பார்க்கும்போது இந்த மாத துவக்கத்தில் என்ன கிரக நிலைகள் மீன ராசிக்கு இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்துட்டிங்கன்னா, ராசிக்குள்ளேயே ராகு பகவான், ஜென்ம ராகு ஏழரை சனியில் எவ்வளவு பாதிப்பை கொடுக்குமோ அந்த பாதிப்பை ஜென்ம ராகு தந்துட்டு போயிடும் ஒன்றரை வருஷத்தில். ஸோ அந்த மாதிரியான ஒரு கடினமான சூழ்நிலைகளில் தான் மீனராசி இப்போது இருந்துகிட்ருக்கு அப்படிங்கிறத கண்டிப்பாக சொல்லியே ஆகணும். ராசிக்கு மூன்றாம் இடத்துல குரு பகவான் வக்ரகதியில் இருக்கிறார். அதாவது உங்களுடைய ராசி அதிபதி குரு மூன்றாம் இடத்துல வக்ரம் பெற்று இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை. ராசிக்கு ஐந்தாம் இடமான பூர்வ புண்ணியஸ்தானத்தில் செவ்வாய் நீச்சம் பெற்று வக்ரமாயிரு. இப்போ நீச்ச வக்ரம் உச்ச பலனை தரும் அப்படிங்கிற ஒரு அமைப்பு. இப்போ ஐந்தாம் இடத்துலையும் ஒரு வக்ரம் பெற்ற கிரகம், மூன்றாம் இடத்துலையும் ஒரு வக்ரம் பெற்ற கிரகம். ராசிக்கு ஏழாம் இடமான குடும்ப சாரி கலத்தரஸ்தானத்தில் அங்கே கேது பகவான் அமர்ந்திருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை. ராசிக்கு ஒன்பதாம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடிய பாக்கியஸ்தானத்தில் நாலு ஏழுக்கு அதிபதியான புதன் வந்து அமர்ந்திருக்கக்கூடிய ஒரு அமைப்பு. புதனுடைய அமர்வு நெகட்டிவாக சொல்லலை. ராசிக்கு பத்தாம் இடத்துல சூரியனுடைய அமர்வு, இது ரொம்ப ரொம்ப பாசிட்டிவான விஷயம். இத்தனை பிரச்சனைகளையும் தாண்டி மீனும் இன்றைக்கும் ஸ்டெபிளைஸ் பண்ணி ஓடிட்டு இருக்கு அப்படின்னா அது சூரியனுடைய அமர்வு தான் அப்படின்னு சொல்லணும். இந்த மாத துவக்கத்தில் சூரியன் பத்தாம் இடத்துல இருக்கார். அடுத்து சூரியன் பயிற்சி ஆனாலுமே நெகட்டிவான ஒரு விஷயம் கிடையாது அது. அடுத்ததாக ராசிக்கு பன்னிரெண்டாம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடிய அயனசயன போகஸ்தானத்தில் சனி சுக்கிரன் இணைவு. இந்த சுக்கிரன் மூணு எட்டுக்கு அதிபதிங்க மீன ராசிக்கு மூணு எட்டுக்கு அதிபதி. ஸோ அவர் வந்து நல்லதை செய்ய மாட்டார், ஆனால் அவர் விரயத்தில் இருக்கார், அதனால தப்பில்லை. கூட சனி ஏழரை சனியினுடைய முதல் பகுதியில் மீனம் இருக்குது. அந்த ஏழரை சனியினுடைய பாதிப்பை குறைக்கும் விதமாக அந்த சுக்கிரன் போய் அமர்ந்திருக்கிறார். அப்போ ஏழரை சனியினுடைய பாதிப்பு குறையுது அப்படிங்கிறது செகண்ட் பாசிட்டிவ். ஸோ அது ரெண்டு விஷயம் நல்லதாக படுது இந்த மாத துவக்கத்தில் இருக்கக்கூடிய கிரக நிலைகளை பொறுத்து. ஆனால் பார்த்துட்டிங்கன்னா இந்த மாதத்தில் என்னென்ன கிரகங்கள் பயிற்சி ஆகுது அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது, ஜனவரி மாதம் நான்காம் தேதி உங்களுடைய ராசிக்கு நாலு ஏழுக்கு அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய புதன் பகவான் ராசிக்கு ஒன்பதாம் இடத்துலேருந்து பத்தாம் இடத்துக்கு பயிற்சி ஆகிறார்.
நாலாம் அதிபதி பத்தில் இருக்கலாமா சார்? இருக்கலாம். ஏழாம் அதிபதி பத்தில் அதுவும் நல்ல விஷயம்தான். ஏழாம் அதிபதி பத்தில் அப்படிங்கிறது மன வாழ்க்கையில் சின்ன சின்ன கோளாறுகளை கொடுக்கும். இருந்தாலும் ஏழாம் அதிபதி பத்தில் இருக்கிறது மற்ற விஷயங்களுக்கு நல்லது தான். மன வாழ்க்கையும் நம்ம சரி செய்துக்க முடியும். என்னங்கிறத டீட்டெயில்டாக அந்த பதிவில் நம்ம பார்க்கலாம். அடுத்ததாக பார்த்துட்டிங்கன்னா அந்த புதன் பகவான் நாலாம் தேதி உங்களுடைய ராசிக்கு பத்தாம் இடத்துக்கு பயிற்சி ஆகிறார். மொத்தம் இருபது நாள் தான் அங்கே இருக்க போகிறார். அதுக்கப்புறம் பதினொன்றாம் இடத்துக்கு மாறிடும். ஜனவரி மாதம் இருபத்தி நான்காம் தேதி புதன் தனுசு ராசியிலேருந்து மகர ராசிக்கு பயிற்சி ஆகிறார், பதினொன்றாம் இடமான லாபஸ்தானத்துக்கு. இது ஒரு நல்ல விஷயம். ஓகே, அடுத்ததாக பார்த்துட்டிங்கன்னா சூரிய பகவான் முதல் பதினான்கு நாட்கள், அதாவது ஜனவரி பதினாலாம் தேதி வரைக்கும் உங்களுடைய ராசிக்கு பத்தாம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடிய தொழில் ஸ்தானத்தில் சூரியன் இருக்கார். பத்தாம் இடத்துல சூரியன் திக்பலம்ங்க, ரொம்ப ரொம்ப பாசிட்டிவான சைனங்க. அதன் பின்பு ஜனவரி பதினாலாம் தேதி உங்கள் ராசிக்கு பதினோராம் இடமான லாபஸ்தானத்துக்கு பயிற்சி ஆகிறார். லாபத்தில் சூரியன் இருக்கும் போதும் நல்லது தான். அஷ்டம சனி, ஜென்ம குரு, மூன்றாம் இடத்து சாரி ஜென்ம ராகு, மூன்றாம் இடத்து குரு பகவான், இப்படி எல்லா விதமான பாதிப்புகளையும் அந்த சூரியன் நீக்கிடுவார். கவலையே வேண்டாம். ஸோ இதுவும் ஒரு பாசிட்டிவான விஷயம். அடுத்ததாக பார்த்துட்டிங்கன்னா செவ்வாய் உங்களுடைய ராசிக்கு இரண்டு ஒன்பதுக்கு அதிபதி, எல்லா விதத்திலும் நன்மையை தரக்கூடிய கிரகம் தான் செவ்வாய், இல்லைன்னு சொல்லலை. ஆனால் அப்படிப்பட்ட செவ்வாய் உங்களுடைய ராசிக்கு ஐந்தாம் இடத்துல நீசம் பெற்று வக்ரமாக இருக்கிறார். நீச்ச வக்ரம் உச்ச பலனை தரும். அது ஒரு நல்ல விஷயம் தான், இல்லைன்னு சொல்லலை. ஜனவரி மாதம் இருபத்தி ஒன்றாம் தேதி வக்ரமாகவே பின்னோக்கி நகர்ந்து கடகராசிலிருந்து மிதுன ராசிக்கு பயிற்சி ஆகிறாருங்க. வக்ர பயிற்சி ஆகுது செவ்வாய். அதனால் ஏதாவது பாதிப்பா அப்படின்னு கேட்டால் ஒரு பெருசாக நெகட்டிவெல்லாம் சொல்லலை. ஒரு திரிகோணாதிபதி ஒரு கேந்திரம் மாரி அமரலாம் அப்படிங்கிற ஒரு அமைப்பில் பார்க்கும்போது பெரிய நெகட்டிவ் எதுவும் சொல்லலை, அது பாசிட்டிவான விஷயம்தான். ஓகே, மாத இறுதியில் செவ்வாய் சாரி சுக்கிரனுடைய நகர்வு இருக்குது. ஜனவரி மாதம் இருபத்தி எட்டாம் தேதி உங்களுடைய ராசிக்குள்ளேயே அந்த சுக்கிரன் வரப்போகிறாரு. ஆனால் அது அடுத்த மாதம் தான் அதுக்குண்டான எஃபெக்ட் எல்லாம் தெரியும் அப்படிங்கிறதுனால ஸோ அடுத்த மாதம் என்ன நடக்குது அப்படிங்கிறது பிப்ரவரியில் நம்ம பார்க்கலாம். இப்போதைக்கு சுக்கிரன் பன்னிரெண்டாம் இடத்துல இருக்கார் அப்படிங்கிற ஒரே ஒரு சூழலில் தான் இருக்குது. மற்றபடி சுக்கிரனுடைய நகர்வு வேறு எதுவும் கிடையாது. ஸோ இதுதான் இந்த மாதத்தில் நடக்கக்கூடிய கிரக நகர்வுகள். இதனால் என்னென்ன மாற்றங்கள் அப்படிங்கிறத ஒன் பை ஒன்னாக பார்க்கலாம். முதல்ல புதன் பகவான் உங்களுடைய ராசிக்கு நாலு ஏழுக்கு அதிபதி புதன் இல்லையா? ஒன்பதாம் இடத்துல இருந்தார். தாய் தந்தையருக்கிடையே நல்ல ஒற்றுமையை கொடுத்துருப்பாரு. அதே போல் வந்து உங்களுடைய வாழ்க்கை துணையும் உங்களுடைய தந்தையாரும் நல்ல ஒற்றுமையாக இருந்திருப்பாங்க. அவங்களுக்குள்ளே இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள் நீங்கி இருக்கும். சொந்த பந்தமெல்லாம் கூடி சந்தோஷமாக இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு. குலதெய்வம் கோயில் போயிட்டு வந்திருப்பீங்க, குலதெய்வ அருளாசி கிடச்சிருக்கும். அதே போல் வந்து குடும்பமாக பங்காளி பங்காளிலாம் சேர்ந்து ஒரு கோவில் விசேஷத்துக்கு கலந்துக்கிறது, இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே நிறைய நடந்திருக்கும். தெய்வ அனுகிரகம் பூர்ணமாக கிடைக்கிற மாதிரியான ஒரு சூழ்நிலைகளை இந்த காலகட்டம் உருவாக்கிறதுக்கும் அப்படிங்கிறத சொல்லுது. ஓகே, அது மீறி போனாலும் இருக்கிற பிரச்சனைகளை சமாளிக்கிற அளவுக்கு கூட தன்னம்பிக்கை இருக்கும். அதே போல் வந்து ஏதோ ஒரு வகையில் பெரிய நபர்களினுடைய ஒரு ஆதரவு, ஒரு ஒரு பேக் போனாக அவங்க இருக்கிறாங்க, ஒரு சப்போர்ட்டாக இருக்காங்க அப்படின்ற மாதிரியான ஒரு சூழ்நிலைகள்லாம் இருந்திருக்கும் புதன் ஒன்பதாம் இடத்துல இருக்க வரைக்கும். இப்போ அந்த புதன் ஜனவரி மாதம் நான்காம் தேதி பத்தாம் இடத்துக்கு பயிற்சி ஆகிறார். இப்போ முன்னாடி ஏதாவது உதவி தேவைப்பட்டது, இப்போ நீங்களே உங்களை நீங்கள் நல்லபடியாக பார்த்துக்க போகிறீங்க அப்படிங்கிற விஷயத்த சொல்லுது. வீட்டுக்கு தேவையான பொருட்கள், அதாவது டிவி, ஃப்ரிட்ஜு, வாஷிங் மிஷினு, வீட்டுக்கு தேவையான அத்தியாவசிய பொருட்கள் என்னமோ அதை வாங்கி போடக்கூடிய ஒரு சூழ்நிலை, வீட்டை அழகுபடுத்துறதுக்கு உண்டான ஒரு அமைப்புகளை சொல்லுது. உங்களுடைய உடல் ஆரோக்கியம் முன்ன மாதிரி இல்லாமல் இன்னும் மெருகேறக்கூடிய ஒரு சூழல், அவங்க கொஞ்சம் ஆரோக்கியமாக இருக்கிற மாதிரியான உணர்வுகளை கொடுக்கும். என்னதான் ராகு ராசிக்குள்ளேயே இருந்து நிறைய பயங்களையும் பதட்டங்களையும் கொடுத்தாலும் கொஞ்சம் நம்பிக்கையான ஒரு சூழ்நிலையை அந்த புதன் ஏற்படுத்துவார் பத்தாம் இடத்து புதன் அப்படிங்கிறது சொல்லுது. அதாவது உடல் ஆரோக்கியத்தில் முன்னேற்றம் ஏற்படக்கூடிய ஒரு அமைப்பு. இதற்கு முன்னாடி வண்டி வாகனத்தில் கொஞ்சம் பழுதுகளாக இருந்திருக்கும். ஸோ அதையெல்லாம் சரி செய்யறதுக்கு உண்டான ஒரு சூழ்நிலை உண்டாகக்கூடிய ஒரு அமைப்பை சொல்லுது. அதே போல் வந்து கடன் அமைப்புகளில் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது ஒரு வீட்டின் மேலே கடன் வாங்குறதோ, நிலத்தின் மேலே கடன் வாங்குறதோ, வாகனத்தின் மேலே கடன் வாங்குறதோ, அதுக்குண்டான முயற்சிகள் ஏதாவது எடுத்துகிட்டு இருந்தீங்க அப்படின்னா இந்த காலகட்டம் அது உங்களுக்கு சப்போர்ட் பண்ணக்கூடிய வகையில் இருக்கிற மாதிரியான ஒரு அமைப்புகளை சொல்லுது. ஓகே, தாயார் அவங்களுடைய ஆதரவை உங்களுடைய தொழில் தொழில் சம்மந்தப்பட்ட விஷயங்களுக்கு கொடுப்பாங்க. அதாவது நீங்கள் என்ன செய்கிறீங்களோ அதுக்குண்டான சப்போர்ட் அவங்ககிட்ட இருந்து கிடைக்கும். நீங்கள் வெறும் தொழில் மட்டும் இல்லை, நீங்கள் எந்த காரியம் செஞ்சாலும் இந்த காலகட்டம் ஜனவரி நாலாம் தேதியிலேருந்து ஜனவரி இருபத்தி நாலாம் தேதி வரைக்கும் எந்த ஒரு காரியம் தொட்டாலும் சரி, தாயார் இருந்தால் தாயார்கிட்ட ஆசீர்வாதம் வாங்கிட்டு செய்யுங்க. தாயார் இல்லையா, தாயாரோட படத்தை படத்துக்கு ஒரு ரெண்டு தீபம் பருத்தி வச்சுட்டு பொட்டு சந்தனம் பூவெல்லாம் வச்சு அம்மாவை மனசார வழிபாடு பண்ணிட்டு செய்யுங்க. அப்படி படம்லாம் வச்சு கும்பிட்ற மாதிரி பழக்கம் இல்லை அப்படின்னா மனசார உங்கள் தாயாரின் தாயாரினுடைய முகத்தை மனதளவில் கொண்டு வந்து வச்சுட்டு மானசீகமாக உங்களுடைய தாயாரை பிரார்த்தனை பண்ணிவிட்டு இந்த அந்த நாலாம் தேதியிலேருந்து இருபத்தி நாலாம் தேதி வரைக்கும் என்ன காரியமாக இருந்தாலும் சரி நான் சொன்ன மாதிரி செய்துட்டு அதுக்கப்புறம் அதை துவங்குங்க. அதில் ஃபெயிலியர் அப்படிங்கிறது வரவே வராது. அது நான் கேரண்டி, அது சுத்தமாக வராது. கண்டிப்பாக அப்படி ஒரு சூழலை இது உருவாக்கி தருது. தாயாரினுடைய ஆதரவு அவ்வளவு பூர்ணமாக இருக்குது. ஓகே, ஸோ அதை தான் ஸ்ட்ராங்காக சொல்லிக்க விரும்புகிறேன். ரெண்டாவதாக பார்த்துட்டிங்கன்னா வீடு, நிலம், வாகனம் வாங்குவதற்குண்டான யோகத்தை சொல்லுது. இதுக்கு முன்னாடி அங்கே இங்கேன்னு தொலாவி இருப்பீங்க, ஒரு நிலம் பார்த்துட்டு வந்துருப்பீங்க, அது கிடைக்காமே போயிருந்திருக்கும். ஸோ அதெல்லாம் தாண்டி இந்த காலகட்டம் ஒரு வீடு நிலம் வாங்குறதுக்கு உண்டான ஒரு வாய்ப்புகள் அது ஏற்படுத்துது. அது கொஞ்சம் சப்போர்ட்டிவான ரோல் நம்மளுக்கு அது, சரிங்களா? அதே போல் உங்களுடைய திறமைக்கான அங்கீகாரம் முன் நாட்களில் கொஞ்சம் கிடைக்காம போயிருந்திருக்கலாம். இப்போ இருக்கக்கூடிய நாட்களில் திறமைக்கான அங்கீகாரம் கிடைக்கும். இப்போ நம்ம என்ன நினைப்போம் தெரியுங்களா? திறமைக்கான அங்கீகாரம் கிடைச்சா போதும், கிடைக்காட்டி போகுது, நம்மளுடைய காரியங்கள் நம்மளுக்கு சக்ஸஸ்ஃபுல்லாக நடந்தால் போதும், இவன் நம்மளுக்கு இவன் நல்லவன், இவன் சர்டிஃபிகேட் கொடுக்குறங்காட்டி தான் நம்ம நல்லவன் ஆகிட போகிறோமா, நம்ம மனசுக்கு நம்ம நல்லவன் தெரியும் இல்லையா, அது கிடைச்சா போதும் அப்படின்ற ஒரு மனநிலைமையில் நீங்கள் நடைபோடக்கூடிய ஒரு சூழலை சொல்லுது. அப்போ யாரையும் எதிர்பார்க்க மாட்டீங்க, யாரும் உங்களை பாராட்டணும்னு நினைக்க மாட்டீங்க. உங்களுக்கும் உங்கள் காரியம் முக்கியம், அதை சக்ஸஸ் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் மட்டும் இருக்கும். அதை நோக்கி ஓடுவீங்க, கண்டிப்பாக சக்ஸஸும் பண்ணுவீங்க. இதில் எந்த மாற்றமும் இல்லை. நல்லா புரிஞ்சுக்கோங்க. இரண்டாம் இடத்துல இருக்கக்கூடிய இரண்டாம் இடத்து அதிபதியான செவ்வாய் ஐந்தாம் இடத்துல இருக்காருங்க. அவர் வக்ரம் பெற்றிருக்கிறார். அப்போது நீச்ச வக்ரமாக இருக்கிறதுனால மனசில் நினைக்கக்கூடிய எண்ணங்களை திட்டங்களை வெளியில் சொல்லாதீங்க. வெளியில் சொல்லாமல் எதை செயல்படுத்தினாலும் நீங்கள் ஜெயிச்சிருவீங்க. நான் இப்படி நினைக்கிறேன், இப்படி பண்ண போகிறேன், இதுக்கு உண்டான முயற்சிகள் எடுக்கிறேன் அப்படின்னு வெளியில் சொல்லிட்டீங்கன்னா முடிஞ்சு போச்சு. இப்போ வெளியில் சொல்லாமல் உங்களுடைய காரியங்களை சக்ஸஸ்ஃபுல்லாக செய்யுங்க. கண்டிப்பாக அது உங்களுடைய காரியங்கள் வெற்றி பெறும். அதே போல் தாயாரனுடைய ஆசீர்வாதத்தோடு செய்யுங்க, கண்டிப்பாக ஜெயிக்கும் அது. அதே போல் அடுத்ததாக கணவன் மனைவி உறவில் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்துட்டோம்னா, கணவனுக்கோ மனைவிக்கோ இங்கே முக்கியத்துவம் கொடுக்க போகிறது கிடையாது. இந்த மாதத்தில் இந்த நாலாம் தேதியிலேருந்து இருபத்தி நாலாம் தேதி வரைக்கும் கணவனுக்கோ மனைவிக்கோ முக்கியத்துவம் கொடுக்க போகிறது கிடையாது. ஆல்ரெடி கொடுக்காம தான் இருந்துட்டு இருக்குது. அது பெரிய ட்ராபேக் தாங்க. கணவன் மனைவி உறவு சமீப காலமாக மீன ராசிக்கு அந்த அளவுக்கு ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷனாக இல்லை. நம்ம ஒரு விருப்பத்தை தெரிவிப்போம், அதுக்கு அப்படியே ஆப்போசிட்டாக அவங்களுடைய மனைவி பேசுவாங்க அல்லது கணவர் பேசுவாங்க. இல்லை அவங்க ஒரு விருப்பத்தை தெரிவிப்பாங்க, அது நம்மளுக்கு சுத்தமாக ஒத்து வராது. ஸோ சின்ன சின்ன மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்லேருந்து பெரிய பெரிய மிஸ் மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் வரைக்கும் வரும். பாருங்கள், நாலாம் அதிபதி ஏழாம் பத்து பத்தாம் இடத்துல இருக்கார் இல்லையா? அப்போ வீடு வாங்கணும், நிலம் வாங்கணும், நம்ம நம்ம பேருக்கு ஒன்று வேணும் அப்படின்ற மாதிரி எண்ணமெல்லாம் உங்களுக்கு வர ஆரம்பிக்கும். வாகனம் வாங்கணும் அப்படிங்கிற எண்ணமெல்லாம் வர ஆரம்பிக்கும். இங்கே பார்த்துட்டிங்கன்னா அதற்கு உங்களுடைய வாழ்க்கை துணை அப்படியே ஆப்போஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். இல்லை அதெல்லாம் வேணாம், இப்போது எதுக்கு அவசரப்படாதீங்க அப்படின்ற மாதிரியெல்லாம் சொல்லுவாங்க. ஸோ இந்த மாதிரியான ஒரு சூழ்நிலைகள் இருக்கிறதுனால கணவன் மனைவிக்குள்ள கம்யூனிகேஷன் லெவல் கொஞ்சம் ட்ராப் ஆக தான் செய்யும். பெருசாக டிஸ்கஸ் பண்ணிக்க வேண்டாம். ஆனால் எதையும் மறைக்கவும் வேண்டாம், பொய் சொல்ல வேண்டாம், மறைக்கவும் வேண்டாம். முடிந்தளவு ஞாபகம் வச்சு எல்லா விஷயங்களையும் சொல்லிவிடுங்க. இல்லை அது பெரிய இஷ்யூவாக மாறுறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. வாழ்க்கை துணையை கவனிக்க மாட்டோம், குழந்தைகளை கவனிக்க மாட்டோம். உங்களுடைய வேலை தொழில் என்னவோ அதில் மட்டும்தான் கான்சன்ட்ரேட் பண்ணுவோம். இந்த காலகட்டம் புதுசாக பார்ட்னர்ஷிப் போட்டு பிஸ்னஸ் பண்ணலாம் அப்படின்ற மாதிரியான ஒரு ஆஃபரெல்லாம் வரும். பார்ட்னர்ஷிப்பில் பண்ணலாம், பண்ணால் கண்டிப்பாக நம்ம ஜெயிச்சிருவோம் அப்படின்ட்டு நம்ம கூட பார்ட்னர் ஆகிறதுக்கு ஆளுகள்லாம் தேடி வர்றதுக்குண்டான ஒரு சூழ்நிலையை சொல்லுது. கூட இருக்கிற நண்பர்களே பார்ட்னர் ஆவாங்க. சில நேரங்களில் மனைவியோடு சேர்ந்து தொழில் செய்யலாம், மனைவியோட கணவரோடு சேர்ந்து நானும் வேலைக்கு போகிறேன், கணவரோட சேர்ந்து நானும் பிஸ்னஸை பார்க்குறேன் அப்படின்ற மாதிரியான ஒரு சூழ்நிலைகள்லாம் உண்டாகும். ரெண்டு பேரும் டீமாக ஒர்க் பண்ணலாம் அப்படின்ற ஒரு சிந்தனைகளெல்லாம் வரும். ரெண்டு பேர்த்துக்குள்ள அந்த தொழில் ரீதியான அந்யோன்யம் உண்டாகும் கணவன் மனைவிக்குள்ள. ஆனால் மற்ற அந்யோன்யம் அப்படிங்கிறது வந்து பெருசாக இல்லை அப்படிங்கிறத சொல்லுது. ஓகே, அதே போல் உடல் ஆரோக்கியம் நல்லபடியாக இருக்குன்னு சொல்லிட்டா குழந்தைங்க நல்லா படிப்பாங்க, படிப்பில் அவ்வளோ ஆர்வம் இருக்கும். நம்ம ஒரு செவன்ட்டி பர்சன்டேஜ் தான் மார்க் கிடைக்கும் அப்படின்னு எதிர்பார்ப்போம், பார்த்தா அவங்க நைன்ட்டி நைன்ட்டி ஃபைவ்லாம் எடுத்துகிட்டு வந்துடுவாங்க. ஸோ அந்த மாதிரியான ஒரு நல்ல ஒரு படிப்பு சம்மந்தமான விஷயங்கள் ஒரு பாசிட்டிவான ஒரு அமைப்பாக இருக்குது.
ஜனவரி மாதம் இருபத்தி நான்காம் தேதி அந்த புதன் பகவான் ராசிக்கு பதினோராம் இடத்துக்கு பயிற்சி ஆகிறாரு. இப்போ உங்களோட திறமைக்கான அங்கீகாரம் நிற்கும். இந்த அளவு இது நாள் வரைக்கும் எதுக்காக போராடினீங்களோ அது உங்களுக்கு சக்ஸஸாக மாறுறதுக்கு வாய்ப்புகள் தொண்ணூறு சதவீதம் உண்டு அப்படிங்கிறத சொல்லுது. ஈவன் உங்களுடைய சுய ஜாதகத்தில் புதனுடைய தசாபுத்தி அந்தர்கள் நடந்துச்சுன்னா டூ ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் சக்ஸஸ் தான். ஆனால் இந்த இருபத்தி நாலாம் தேதிக்கு மேலே புதன் வந்து பதினோராம் இடத்துக்கு பயிற்சி ஆகிறாரு இல்லையா, கணவன் மனைவிக்குள்ளே தேவையில்லாத சந்தேகம் வந்துடும். அதனால தான் எந்த விஷயத்தையும் ஞாபகம் வச்சு சொல்லிவிடுங்க அப்படின்னு சொன்னேன் முன்னாடியே. இப்படி சொல்லாமல் விட்ட சின்ன சின்ன விஷயங்களில் கோர்த்து அதை பெரிய ஸ்டோரியாக்கி எனக்கு எகைன்ஸ்டாக நீ செயற்படுற அப்படின்ற மாதிரியெல்லாம் ஒரு கதையெல்லாம் உருவாக்கிடுவாங்க. தேவையில்லாத சந்தேகம், மூன்றாவது நபர் மீது தேவையில்லாத சந்தேகங்கள் வர்றதுக்கும் வாய்ப்புகள் உண்டு இந்த புதனனுடைய நகர்வு அப்படிங்கிறது. ஸோ அப்போ இந்த மாத இறுதியில் அந்த மாதிரியான சூழ்நிலைகள் இருக்கிறதுனா முன்னாடியே கொஞ்சம் நம்ம தெளிவாக இருந்துக்கிறது நல்லது அப்படிங்கிறத புரிஞ்சுக்கோங்க. Okay, right. அடுத்ததாக பார்த்துட்டிங்கன்னா சூரிய பகவான். சூரியன் பத்தில் இருக்க வரைக்கும் உங்களை யாரும் அடிச்சுக்க முடியாது. எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் எந்த ஒரு காரியமாக இருந்தாலும் கண்டிப்பாக சக்ஸஸ்ஃபுல்லாக செய்ய முடியும். என்ன ஜென்ம ராகு உங்களை வந்து செய்ய விடாமல் பயமுறுத்திகிட்டே இருக்குது, தேவையில்லாத பயம், கலக்கம். ஸோ அதையெல்லாம் விட்டுட்டு பதட்டப்படாமல் எந்த ஒரு காரியத்தில் ஈடுபட்டாலும் கண்டிப்பாக சக்ஸஸ் உங்களால் பண்ண முடியும். இதில் எந்த மாற்றமும் இல்லை. ரெண்டாவதாக பார்த்துட்டிங்கன்னா அந்த ஜனவரி மாதம் பதினான்காம் தேதி சூரியன் உங்கள் ராசிக்கு பதினோராம் இடத்துக்கு போகிறாரு. பதினோராம் இடத்துல ஒரு ஆறாம் அதிபதி இருக்கலாமான்னா கண்டிப்பாக இருக்கலாம் சார். வேலையோ தொழிலோ எது செஞ்சாலும் அதில் சக்ஸஸ், மாற்றம் இல்லை. ரெண்டாவதாக பார்த்துட்டிங்கன்னா அந்த பதினோராம் இடத்து சூரியன் அப்படிங்கிறது ஜாதகத்தில் என்ன தோஷ சாபங்கள் இருந்தாலும் பதினொன்றாம் இடத்து சூரியன் இருந்தால் அத்துணை விதமான சாப தோஷங்களும் அந்த ஜாதகத்திற்கு நிவர்த்தி ஆகும் அப்படிங்கிறது மூலநூற்களில் சொல்லக்கூடிய ஒரு விஷயம். கோச்சாரத்தில் இப்போ அந்த உங்களுடைய ராசிக்கு பதினோராம் இடத்துக்கு அந்த சூரியன் வந்துட்டார் அப்படிங்கும்போது உங்கள் சுய ஜாதக ரீதியாக ஏதாவது பிரச்சனைகள் இருந்தாலும் சரி, கோச்சாரத்தில் இருக்கக்கூடிய அந்த ஜென்ம ராகு, பன்னிரெண்டாம் இடத்து சனி, ஏழரை சனியினுடைய முதல் பகுதி, இந்த மாதிரியான கோச்சார ரீதியாக இருக்கக்கூடிய பிரச்சனைகளும் கொஞ்சம் தள்ளி வைக்கப்படும். சூரியன் பதினொன்றாம் இடத்துல இருக்க வரைக்கும் அதனுடைய பாதிப்புகள் உங்களை பெரிதாக ஒன்றும் பண்ணாது. எல்லாத்தையும் தாண்டி ஜெயிக்கிறதுக்கு உண்டான வழியை அந்த சூரிய பகவான் கொடுத்துருவார். ஜெயிக்கிறது அப்படிங்கிறது எப்படி தெரியுங்களா? எல்லாரும் பார்த்து வியக்கிற மாதிரி, எல்லாரும் ஆச்சரியப்படுற மாதிரியான ஒரு வெற்றி தான் இருக்கும். வெற்றியை வெளியில் சொல்ல முடியாது அப்படின்லாம் நினைக்கவே முடியாது. நம்ம நம்ம வெற்றியை நம்ம வெளியில் சொல்லினாலும் அது பரவிடும். ஃப்ரீ அட்வர்டைஸ்மெண்ட் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த மாதிரி ஆகும். ஸோ இதெல்லாம் வந்து சூரியனுடைய பதினொன்றாம் இடத்து அமைப்பு. எதிரிகளை ஈஸியாக ஜெயிச்சிருவோம். எதிரிகளே நண்பர் ஆவார்கள். ஜெயிக்கிறத காட்டிலும் எதிரிகள் நண்பர் ஆவார்கள் இந்த காலகட்டம். ஸோ அதெல்லாம் ஒரு பாசிட்டிவான விஷயம். அடுத்ததாக பார்த்துட்டிங்கன்னா செவ்வாய் ஜனவரி மாதம் இருபத்தி ஒன்றாம் தேதி வரைக்கும் அஞ்சாம் இடத்துல இருக்கிறாங்க. குழந்தைக்கு ஓவராக பிடிவாதம் பிடிக்கும், சொல் பேச்சு கேட்காது.
படிப்பில் நல்லாயிருக்கும், ஆனால் பிடிவாதம் ஓவராக பிடிப்பாங்க, சொல் பேச்சு கேட்க மாட்டாங்க. கொஞ்சம் அவங்கள கண்ட்ரோல் பண்ணணும். காதல் விவகாரங்கள் நிறைய சந்திக்க வேண்டியது இருக்கும். லவ் ஃபெயிலியர் எல்லாம் இந்த காலகட்டம் நம்மளை நம்மளை டிஸ்குவாலிஃபை, நீங்கள் எனக்கு தகுதியான ஆள் கிடையாது, உன்னை லவ் பண்ண முடியாது அப்படின்னு நம்மளை நிராகரிக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையும் உண்டாகும். ஸோ அதுக்கெல்லாம் மனசை தேத்திக்கோங்க. ஓகே, ஸோ இந்த மாதிரியான ஒரு சூழ்நிலைகள் இருக்குது. மனசை பக்குவமாக வச்சுக்கோங்க. எந்த ஒரு விஷயத்தையும் அவசரப்படாதீங்க. ஐந்தாம் இடத்துல சு இந்த செவ்வாய் இருக்கிறதுனால தூங்கும்போது பின்னாடி நடக்கக்கூடிய விஷயங்கள்லாம் நம்மளுக்கு கனவுக்குள்ளே வந்து போகும், நடக்கிற மாதிரியான ஒரு சூழ்நிலைகளாக இருக்குது. ஸோ அதை கொஞ்சம் பக்குவமாக ஹேண்டில் பண்ண வேண்டிய ஒரு சூழல் தான். இருபத்தி ஒன்றாந்தேதி நாலாம் இடத்துக்கு போகிறாங்க. இப்போ இருபத்தி ஒன்றாந்தேதிக்கு மேலே வண்டி வாகனத்தில் கொஞ்சம் கவனமாக இருங்க, போதும், அவ்வளோதான். பெருசாக ஒரு மாற்றமும் இல்லை செவ்வாயினால். ஓகே, ஸோ இதுதான் இந்த மாதத்தில் நடக்கக்கூடிய ப்ளஸ் மைனஸ். அப்போது மைனஸ் அதிகமாக இருக்கும்போது அதை சரி பண்ணிக்கிறதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டால், அருகில் இருக்கக்கூடிய மாரியம்மன் கோவிலுக்கு போங்க. மாரியம்மனுக்கு கொஞ்சம் ஒரு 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 கிலோ உப்பு, கல்லுப்பு வாங்கி கொடுங்க. கூடவே வந்து ரெண்டு நல்லெண்ணெய் தீபம் போட்டு வழிபாடு பண்ணிட்டு வாங்க. பிறந்த கிழமை அன்னைக்கும் பிறந்த நட்சத்திரத்திலையும் வந்து வழிபாடு பண்ணுங்கள். கண்டிப்பாக இந்த மாதம் உங்களுக்கு அமோகமான மாதமாக மாறும். நன்றி நண்பர்களே, நன்றி. வாழ்வளமுடன். திருச்சிற்றம்பலம்.